எதிரும் புதிருமான இரட்டையர்கள். இங்கேயுள்ள இந்த இரண்டு பையன்களையும் பார். இவர்களுக்கு இடையே ரொம்ப வித்தியாசம் இருக்கிறது இல்லையா? இவர்களுடைய பெயர் உனக்கு தெரியுமா? வேட்டையாடுகிறவன் பெயர் ஏசா, ஆடுகளை கவனித்துக் கொண்டிருப்பவன் பெயர் யாக்கோபு. ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் பிறந்த இரட்டை பிள்ளைகளே இந்த ஏசாவும் யாக்கோபும். ஈசாக்குக்கு ஏசாவை ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் வேட்டையாடுவதில் அவன் கெட்டிக்காரன். வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிடுவதற்கு தேவையான உணவை அவன் வேட்டையாடி கொண்டு வந்தான். ஆனால் ரெபெக்காளுக்கு யாக்கோபைத்தான் ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் அவன் அமைதியானவன், சாந்தமானவன். இந்த இரட்டையர்களின் தாத்தா ஆபிரகாம் இன்னும் உயிரோடு இருந்தார். தேவனை பற்றி அவர் சொல்வதையெல்லாம் யாக்கோபு எவ்வளவு ஆசை ஆசையாய் கேட்டிருப்பான் என்று நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடிகிறது. ஆபிரகாம் நூத்தி எழுபத்தி ஐந்தாம் வயதில் மரித்தார். அந்த சமயத்தில் இந்த இரட்டை பிள்ளைகளுக்கு பதினைந்து வயது. ஒரு நாள் ஏசா வெளியிலிருந்து களைத்து வந்தபோது யாக்கோபு கூழ் சமைத்துக் கொண்டிருந்தான். ஏசா யாக்கோபிடம், அந்த சிவப்பான கூழிலே நான் சாப்பிட கொஞ்சம் தா, இளைத்திருக்கிறேன். யாக்கோபு தந்திரமாக, உன் சேஷ்ட புத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்று போடு என்று கூறுகிறான். அது மூத்த மகனுக்குரியது. அப்பாவின் ஆசீர்வாதத்தில் அவனுக்கு இரண்டு பங்கிற்கான அடையாளம். ஏசா அதை அலட்சியம் பண்ணி, இதோ நான் சாக போகிறேனே, இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு என்று யாக்கோபுக்கு ஆணையிட்டு கொடுத்து அவனுக்கு விற்று போட்டான். யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயிற்றங்கூழையும் கொடுத்தான். அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான். ஏசா நாற்பது வயதாக இருந்தபோது கானான் தேசத்தை சேர்ந்த இரண்டு பெண்களை கல்யாணம் செய்து கொண்டான். இதை நினைத்து ஈசாக்கும் ரெபெக்காளும் ரொம்ப வேதனைப்பட்டார்கள். காரணம், இந்த பெண்கள் தேவனை வணங்காதவர்கள். பின்பு ஒரு நாள் தன் தம்பி யாக்கோபின் மேல் ஏசாவுக்கு பயங்கர கோபம் ஏற்படும் அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது, அவன் தந்தை ஈசாக்கு முதிர் வயதானதினால் அவன் கண்கள் இருள் அடைந்து பார்வையற்று போன போது தன்னுடைய மூத்த மகனை ஆசீர்வதிக்க வேண்டிய சமயம் வந்தது. ஈசாக்கு ஏசாவை அழைத்து, எனக்காக வேட்டையாடி அதை எனக்கு பிரியமாயிருக்கிற ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து கொண்டு வா என்றான். ரெபெக்காள் கேட்டுக்கொண்டிருந்தாள். அவள் தன் குமாரனாகிய யாக்கோபிடம், நீ ஆட்டு மந்தைக்கு போய் இரண்டு நல்ல வெள்ளாட்டு குட்டிகளை கொண்டு வா. நான் அவைகளை உன் தகப்பனுக்கு பிரியமானபடி ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைப்பேன். உன் தகப்பன் தாம் மரணமடையும் முன்னே உன்னை ஆசீர்வதிக்கும்படி அவர் புசிப்பதற்கு நீ அதை அவரிடத்தில் கொண்டு போக வேண்டும்.
ஒருவேளை என் தகப்பன் என்னை தடவி பார்ப்பார், அப்பொழுது நான் அவருக்கு எத்தராய் காணப்பட்டு என்மேல் ஆசீர்வாதத்தை அல்ல சாபத்தை வரப்பண்ணிக் கொள்வேனே என்று யாக்கோபு பயந்தான். அவன் தாய், என் மகனே, உன்மேல் வரும் சாபம் என்மேல் வரட்டும், என் சொல்லை மாத்திரம் கேட்டு நீ போய் அவைகள் என்னிடத்தில் கொண்டு வா என்று அவனை அனுப்பி வைத்தாள். அவன் தன் தகப்பனிடத்தில் வந்தான். அவன் தகப்பன் இவனை தடவி பார்த்து, சத்தம் யாக்கோபின் சத்தம், கைகளோ ஏசாவின் கைகள் என்று சொன்னான். ஏசா ரோமம் மிகுந்தவன். எனவே அவன் தாய் வெள்ளாட்டு குட்டிகளின் தோலை அவன் கைகளிலேயும் ரோமமில்லாத அவன் கழுத்திலேயும் போட்டுவிட்டாள். ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்தான். ஏசா வேட்டையாடி சமைத்து தன் தகப்பனிடம் வந்தான். ஈசாக்கு மிகவும் பிரமித்து நடுங்கி, வேட்டையாடி எனக்கு கொண்டு வந்தானே, அவன் யார்? நீ வரும் முன்னே அவை எல்லாவற்றிலும் நான் புசித்து அவனை ஆசீர்வதித்தேனே, அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகவும் இருப்பான் என்றான். ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்டவுடனே மிகவும் மனங்கசந்து உரத்த சத்தமிட்டு அலறி தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும் என்று கெஞ்சினான். அதற்கு அவன், உன் சகோதரன் தந்திரமாய் வந்து உன்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான் என்று வருந்தினான். தான் மூத்த பிள்ளையாக இருந்ததால் அந்த ஆசீர்வாதம் தனக்குத்தான் கிடைக்கும் என ஏசா எதிர்பார்த்தான். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை பெறும் உரிமையை ஏற்கனவே அவன் யாக்கோபுக்கு விற்றுவிட்டிருந்தான். அது மட்டுமல்ல, இந்த இரண்டு பிள்ளைகள் பிறந்தபோது யாக்கோபு தான் அந்த ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று தேவன் முன்கூட்டியே அவர்கள் அம்மாவிடம் சொல்லியிருந்தார். அவர் சொன்னபடியே நடந்தது. ஈசாக்கு அந்த ஆசீர்வாதத்தை யாக்கோபுக்கு கொடுத்தார். இது தெரிய வந்தபோதுதான் யாக்கோபின் மீது ஏசாவுக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. யாக்கோபை கொல்ல போவதாக கோபாவேசத்துடன் கூறினான். இதை கேட்ட ரெபெக்காள் என்ன நடக்கப் போகிறதோ என நினைத்து மிகவும் கவலைப்பட்டாள். அதனால் தன் கணவன் ஈசாக்கிடம், ஏசா செய்தது போல இந்த கானான் தேசத்து பெண்களில் ஒருத்தியை யாக்கோபும் கல்யாணம் செய்தால் என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாது என்று சொன்னாள். அதனால் ஈசாக்கு தன் மகன் யாக்கோபை அழைத்து, கானான் தேசத்து பெண்ணை நீ கல்யாணம் செய்து கொள்ளக்கூடாது. அதற்கு பதிலாக ஆரானில் இருக்கும் உன் தாத்தா பெத்துவேலின் வீட்டுக்கு போ. அவருடைய மகனான லாபானின் மகள்களில் ஒருத்தியை கல்யாணம் செய்து கொள் என்று சொன்னார். அப்பாவுக்கு கீழ்ப்படிந்து வெகு தொலைவில் ஆரானில் இருந்த தன் சொந்தக்காரர்களிடம் போக யாக்கோபு உடனடியாக கிளம்பினார்.